வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ ராசவள்ளி கிழங்கு பால் கிழங்கு செஞ்சிருக்கிறேன். ராசவள்ளி கிழங்குல பாயாசம்னு சொல்லுவோம், அது செஞ்சிருக்கிறேன். வாங்கோ இந்த ராசவள்ளி கிழங்கு பாயாசம் நான் எப்படி செய்து நான் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே ஃபஸ்ட் போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா ராசவள்ளி கிழங்குல களிக்கின்ற பொருள் இல்லாட்டி இது ராசவள்ளி கிழங்கு பாயாசம்னு சொல்லலாம், எப்படியும் சொல்லலாம். இது ராசவள்ளி கிழங்கு களி இல்லை பாயாசம் கஞ்சின்னு சொல்லி அதுதான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் இன்றைக்கு முக்கால் கிலோ ராசவள்ளி கிழங்கு எடுத்திருக்கிறேன். சவ்வரிசி வந்து ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கிறேன். சீனி இனிப்புக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. தேங்காய் வந்து நான் ஒன்று எடுத்திருக்கிறேன். இதை திருவி பால் எடுக்க வேணும். இது ராசவள்ளி கிழங்கு செய்கிறேன்னு சொன்னால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காயில் செய்கிறீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். அதனால் நான் தேங்காய் எடுத்திருக்கிறேன் ஃப்ரெஷ்ஷாக. இப்போ இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். மீதி பொருட்கள் நான் செய்யும்போது உங்களுக்கு சொல்லுறேன். இப்போ இந்த ராசவள்ளி கிழங்கை வந்து நாங்கள் உரிச்செடுப்போம். இந்த ராசவள்ளி கிழங்கு வந்து உரிச்செடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். அதை நாங்கள் வேலைக்கு உரிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த ராசவள்ளி கிழங்கை உரிச்செடுக்க போகிறேன் பாருங்கள். ஊரில் ஏண்டா உடனே தோட்ட வழியில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே வந்து கடையில் வேண்டுறபடியால் நாங்கள் கொஞ்சம் நாள் சென்று தான் இங்கே வரும். வந்தால் அது உரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் பாருங்கள். இப்படி உரிச்செடுக்க வேணும் தோலை. சில பேர் இப்படியே கழுவி போட்டு அவிச்சு போட்டு தோல் உரிப்பாங்க. அது இன்னும் ஈஸியாக உரிப்படும். இப்போ நாங்கள் தோலை உரித்து போட்டு பார்க்கலாம். என்னுடைய வீடியோவில் வந்து நான் ஆல்ரெடி ராசவள்ளி கிழங்கில் வந்து புட்டை வச்சு போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவை வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலும் ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். உண்மையிலே நல்ல டேஸ்டாகவும் சுவையாகவும் இருந்தது அந்த புட்டு. குட்டிஸு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நாங்கள் இந்த ராசவள்ளி கிழங்கை உரிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ராசவள்ளி கிழங்கை வந்து தோல் சீவிட்டு பாருங்க இப்படி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வந்து எங்களுக்கு எவ்வளவுக்கு துண்டுகள் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நான் கட் பண்ணி எடுத்திருக்க எடுக்க போகிறேன். அப்போ ஈஸியாக அவியக்கூடிய மாதிரி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு துண்டுகள் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி எடுங்க. நான் இது சுகமாக அவிஞ்சிருண்டாக்கண்டு சின்ன சின்ன பீஸாக போட்டேன்டா, அதனால் இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணுறேன்.
இப்போ இது எல்லாத்தையும் நாங்கள் சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துட்டு இந்த கிழங்கை வந்து ஒரு நாலஞ்சு தண்ணியில் நல்லா கழுவி எடுக்க வேணும். கழுவி எடுத்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ராசவள்ளி கிழங்கை வந்து நல்லா கழுவி இந்த ராசவள்ளி கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு எடுத்து வந்திருக்கேன். இப்போ இப்போ இதில் தேவையான அளவு உப்பு போட்டு கொள்ளுறேன். இந்த கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். இப்போ நாங்கள் இதை அடுப்பில் வச்சு அவிச்செடுப்போம். இப்போ வந்து நான் ராசவள்ளி கிழங்கு அடுப்பில் வச்சுட்டு நான் அடுப்பில் வச்சு அடுப்பில் ஒரு மூடியும் போட்டு மூடி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து அடுப்பை நான் போட்டு கொள்ளுறேன். இதில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா அவியட்டுக்கும் அப்படியே மூடி வையுங்க. அவிஞ்சதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்க்கலாம் ராசவள்ளி கிழங்கு அவிஞ்சிட்டு தாண்டு இப்போ பார்க்கலாம் செக் பண்ணி பார்த்தீங்களா அவிஞ்சிட்டுது ராசவள்ளி கிழங்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அவிஞ்சுதான்னு சொன்னால் நல்லா களியாக மசிபட சுவமாக இருக்கும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த ராசவள்ளி கிழங்கை மூடி வையுங்க, அவியட்டுக்கும். இப்போ பார்த்தீங்களா இந்த கிழங்கு நல்லா பாருங்க எப்படி திக்காக வந்துட்டுது அவிஞ்சுன்னு சொல்லி. இதை நல்ல வடிவாக இப்படியே சட்டியில் வச்சு நல்லா கடைஞ்சி கொடுக்கணும், நல்லா மசிச்சு. இதை பார்த்தீங்களன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் பாருங்க. இப்படி அகப்பையால் மசிக்க இது தானாகவே மசிய வேணும். நல்லா கரைஞ்சி அவிஞ்சிட்டுது பார்த்தீங்களான்னு சொன்னால். இது உண்மையாகவே நல்ல ஒரு ஹெல்த்தியானது ஆரோக்கியமான உணவு தான். இந்த ரமணானுக்கெல்லாம் இது நீங்கள் செஞ்சு பாருங்கள், டெசர்ட்டுக்கு சூப்பராக இருக்கும். இது ரமலான் ஸ்பெஷலாகவே நான் இப்போ ஒவ்வொரு டெசர்ட் செய்து போட போகிறேன் வீடியோ. என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ராசவள்ளி கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்துட்டேன் பாருங்கள். இது இப்போ ஒரு செப்ரேட்டான இடத்துல இருக்கட்டும். இப்படியே இதை நாங்கள் இறக்கி செப்ரேட்டாக வச்சுக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செப்ரேட்டான இன்னொரு மண் சட்டி எடுத்துருக்கிறேன். அதில் வந்து இப்போ தண்ணி விட்டுருக்கிறேன். சுடு தண்ணி நல்லா கொதிக்கட்டுக்கும் இந்த தண்ணி. இப்போ இது தண்ணி கொதிச்சிட்டுது. நாங்கள் இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த சவ்வரிசியை இதில் போட்டுக்கொள்ளலாம். இந்த சவ்வரிசி நான் வந்து நல்லா சின்ன சவ்வரிசி தான் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த சவ்வரிசி ஒரு அஞ்சு நிமிஷம் அவியட்டுக்கு நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா சவ்வரிசி வந்து நல்லா கொதிச்சு அவிஞ்சிட்டுது. இந்த பருவத்தில் வந்து நாங்கள் இப்போ மசிச்சு எடுத்து வச்சிருக்கிற இந்த ராசவள்ளி கிழங்கை வந்து இதில் போட வேணும்.
நான் இப்போ இதில் மசிச்செடுத்து வச்சுக்க ராசவள்ளி கிழங்கு முழுவதையும் இதிலேயே போட்டுக்கொள்ளுறேன். இப்போ இதை நல்லா இந்த சவ்வரிசியோட இந்த ராசவள்ளி கிழங்கை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுப்பேன். உங்களை பார்க்கவே தெரியும் பாருங்க எப்படி வருதுன்னு சொல்லி. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ இதில் எடுத்து வச்சிருக்கிற ரெண்டாம் பாலை இதில் விட்டு கொள்ளுறேன். விட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். என்ன இது வந்து நல்லா கொதிக்கட்டுக்கும். இந்த பால் வந்து கொதிக்கட்டுக்கும். இது நல்லா கொதிச்சு ஒரு கொதி வர நாங்கள் ரெண்டாம் முதலாம் பாலை விட்டு கொள்ளலாம். இப்போ வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருக்குது பாருங்க. ஆனால் இனி மூடக்கூடாது. என்னென்னு சொன்னால் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டே இருக்கணும், அடி பிடிச்சிடும். பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ இதில் வந்து நாங்கள் இனிப்பு உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சுகர் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த முதலாம் பாலை இதில் விட்டுக்கொள்ளுறேன். முதலாம் பாலை விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரே ஒரு கொதி விரட்டக்கும் வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் இறக்குவோம். பார்த்தீங்கன்னா இது ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஒரு டெசர்ட் தான் இது. இதை வந்து நீங்கள் ரமணான் காலத்துல எல்லாம் செய்து குடிக்கலாம். நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு கொதி விரட்டுக்கும். கொதி வந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பால் விட்டு நல்லா கொதித்து வந்துட்டு பாருங்க. இப்போ நாங்கள் அடுப்பு ஓ பண்ணி கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான எங்களோட ஹெல்த்தியான ஒரு ஆரோக்கியமான ராசவள்ளி கிழங்கு பாயாசம் அல்லது கஞ்சி என்று சொல்லுவோம் ரெடியாக இருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. செய்து சாப்பிட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.